சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம தாளிப்புலேயும் நம்ம மிளகா வத்தல் எப்போவுமே சட்னினா நம்ம தாளிப்பு பண்ணுவோம். தொகையல்னா தான் தாளிப்புலாம் பண்ணக்கூடாது. சட்னினா எப்போவுமே தாளிப்பு பண்ணுறதுனால இந்த மிளகா வத்தல் கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு நாலு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தோ தோலெல்லாம் சீவிட்டு இப்போ இதை சீவி இதில் சேர்த்துடலாம். நல்லா இதை அப்படியே இந்த முள்ளங்கியை வந்து அதை அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த முள்ளங்கியை அந்த பருப்போடு சேர்த்து. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த முள்ளங்கி சட்னி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. உங்களுக்கு வேணும்னா இதில் வெங்காயம் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் சேர்க்கல, நீங்கள் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. என் சேனலை